பவித்ரா திங்கள் முதல் சனி வரை இரவு 8:30 மணிக்கு.
சாமி, அசோக் கிட்ட நந்தினி போன்ல பேசின அத்தனையையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதோட அசோக் என் கிட்ட என்ன பேசுனாங்கிறதையும் சொல்லிட்டேன். அவ்வளவையும் பொறுமையா கேட்டுட்டு இப்படி எதுவுமே பேசாம மௌனமா இருந்தா எப்படி சாமி? ஒரு பக்கம் கோவில் கேஸ்ல என்ன நடந்துச்சுன்னு அந்த நந்தினி தோண்ட ஆரம்பிச்சிட்டா. இன்னொரு பக்கம் அந்த துர்கா நமக்கு பெரும் தலைவலியா இருக்கா. நந்தினி நம்மளை நெருங்கிறதும் ஆபத்து, துர்காவை நம்ம வேடிக்கை பார்க்கறதும் ஆபத்து. அடுத்து பெருசா பெருசா ஏதாவது செய்யலன்னா அந்த துர்கா நம்ம கதையை முடிச்சிருவா. நடக்கிறது எதுவுமே நல்லதா படல சாமி. அடுத்த மாசம் 13ஆம் தேதி நடக்க இருக்கிற நம்ம கோயில் கும்பாபிஷேகத்துக்கு சாமி சிலை வந்துருன்னு அந்த துர்கா வாக்கு சொன்னதுதான் இப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப குடைச்சலா இருக்கு.
அவடை, என்ன தேதி சொன்ன?
13ஆம் தேதி, 13ஆம் தேதி சாமி. என்ன சாமி ஆச்சு?
அவடை, அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி நிறைஞ்ச நாள். நாம எச்சரிக்கையா இருக்கணும்.
சாமி, நீங்க இருக்கிறப்ப எனக்கு என்ன பயம்? எப்பெல்லாம் எனக்கு ஆபத்து வந்துச்சோ அப்பெல்லாம் நீங்க தானே என்ன காப்பாத்துனீங்க. இனியும் நீங்க தான் என்ன பாத்துக்கணும்.
பயப்படாத ஆவுடை, நான் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஆ
நான் ஒரு உக்கிரமான பூஜையில உட்கார போறேன்.
ஆ
அவடை, உன்னை காப்பாத்த இல்ல, என்ன காப்பாத்திக்க. நடக்கிற எல்லாத்துக்கும் பின்னாடி அந்த துர்கா தான் இருக்கான்னு எனக்கு பூஜையில தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே என் ஒட்டுமொத்த சக்தியையும் திரட்டி அவ கதையை முடிச்சிடுவேன்.
ஆ ஆ ஆ சாமி, உங்களை தான் நான் மலை போல நம்பி இருக்கேன். நீங்க இருக்கிற தைரியத்துலதான் நான் இங்க இருக்கேன். அந்த துர்காவை எப்படியாவது ஒழிச்சு கட்டுங்க சாமி. என்ன கைவிட்டுறாதீங்க, என்ன கைவிட்டுறாதீங்க.
பாத்துக்கலாம் உடை, நான் சொன்னா சொன்னதுதான். காலம் கூடி வர்றப்ப என் தாய் காளி துணையோட அந்த துர்காவை நான் வதம் பண்ணுவேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு ஆவுடை.
முதல்ல அவ கதையை முடிங்க சாமி.
வச்சிடுறேன்.
ஐயோ, என்னது? இவ சொன்ன மாதிரி எல்லாமே நடக்குதே. எப்படி இவளால எல்லாத்தையும் முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியுது?